மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாவது யூனிட்ல பயிற்சி வினா பத்தொன்பதை பார்ப்போம். அப்துல் நிறுமத்தின் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தொன்னாம் நாளைய இருப்பு நிலை குறிப்பு பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. இருப்பு நிலை குறிப்பு வருவிய இருப்பு நிலை குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. விவரம் என்னென்ன கொடுத்திருக்கு பாருங்க. பங்கு மூலதனம் மற்றும் பொறுப்புகள்ல பங்குதாரர் நிதியில பங்கு முதல் இரண்டு லட்சம், காப்புகள் மற்றும் மிகுதி ஐம்பதாயிரம், நீண்டகால பொறுப்புகள்ல நீண்டகால கடன்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், நடப்பு பொறுப்புகள்ல கணக்குகள் மூலம் செலுத்த வேண்டியவைகள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், இதர நடப்பு பொறுப்புகள் ஐந்தாயிரம், குறுகிய கால ஒதுக்குகள் இருபதாயிரம், மொத்த மதிப்பு ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம். இவ்வாண்டில் வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபம் ரூபாய் அறுபதாயிரம். அவ்வாண்டில் பயன்படுத்திய முதலிலிருந்து பெற்ற வருவாய் விகிதம் கணக்கிடவும். முதலீடு மீதான வருவாய் விகிதம் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலா பாருங்க. முதலீடு மீதான வருவாய் விகிதம் சமம் வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபம் வகுத்தல் பயன்படுத்தப்பட்ட முதல் பெருக்கல் நூறு. பயன்படுத்தப்பட்ட முதலுக்கு உண்டான ஃபார்முலா என்ன பாருங்க. பயன்படுத்தப்பட்ட முதல் சமம் பங்குதாரர் நிதி பிளஸ் நீண்டகால பொறுப்புகள். முதலீடு மீதான வருவாய் விகிதம் சமம் வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபம். கணக்கில் எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. கணக்கில் வட்டி மற்றும் வரிக்கு முன்னர் உள்ள நிகர லாபம் ரூபாய் அறுபதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அறுபதாயிரத்தை எழுதுறேன். வகுத்தல், வகுத்தல்ல என்ன இருக்குது? பயன்படுத்தப்பட்ட முதல். பயன்படுத்தப்பட்ட முதல் அதில் என்னென்ன இருக்கு பாருங்க. பங்குதாரர் நிதி கூட்டல் நீண்டகால பொறுப்புகள். கணக்குல பங்குதாரர் நிதி எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. பங்குதாரர் நிதியில பங்கு முதல் இரண்டு லட்சம், காப்புகள் மற்றும் மிகுதி ஐம்பதாயிரம். அப்போ பங்குதாரர் நிதியில இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்கப்பட்டுள்ளது. பங்குதாரர் நிதி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட்டல். அடுத்தது கணக்கில் நீண்டகால பொறுப்புகள் என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க.
கணக்கில் நீண்டகால பொறுப்புகள், நீண்டகால கடன்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. நீண்டகால பொறுப்புகள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பெருக்கல் நூறு. அடுத்த ஸ்டெப்பு அறுபதாயிரம் வகுத்தல் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூட்டல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டும் சேர்ந்தா நான்கு லட்சம் பெருக்கல் நூறு. ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ இங்கே கேன்சல் பண்ணிட்டேன். அடுத்தது ஒன்று இரண்டு மூன்று மூன்று ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். மீதி இருக்கிறது அறுபது வகுத்தல் நாலு. ரெண்டு ரெண்டு நாலு முப்பது ரெண்டு அறுபது ஓ ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டு முப்பது. அப்போது நமக்கு பதினைந்து அப்படின்னு கிடைக்கிது. பதினைந்துக்கு பக்கத்தில் சதவீதத்தை போட்டுக்கணும். ஒரு பின்னத்தை நூறால் பெருக்கும்போது இங்கே சதவீதம் போட்டுக்கணும். அது இல்லாமல் லாபத்தன்மை விகிதங்களை நாம் எப்பையும் சதவீதத்தில் தான் சொல்கிறோம்.